ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திட்டம் வந்து NILP, New India Literacy Programme. இந்த திட்டத்தை பற்றி தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து புதிய இந்தியா எழுத்தறிவு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இந்த புதிய இந்தியா எழுத்தறிவு திட்டத்துக்கு மத்திய அரசினுடைய நிதி உதவி திட்டம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இந்திய ஒன்றியம் வந்து இதுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்கு. வயது வந்தோருக்கான கல்வியின் அனைத்து அம்சங்களையும் தேசிய கல்விக் கொள்கை 2020, நியூ எஜுகேஷன் பாலிசி உடன் ஒருங்கிணைக்கும் வகையில் அடுத்த 5 நிதி ஆண்டுகளுக்கு, அதாவது 2022 டு 2027 வரைக்கும் NILP, New India Literacy Programme வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. கல்வி அமைச்சகம் வயது வந்தோர் கல்வி என்பதற்கு பதிலாக அனைவருக்கும் கல்வி என்பதை தேர்ந்தெடுத்துள்ளது. ஏனெனில் முந்தைய சொற்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸாக 15 மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடைய எழுத்தறிவு இல்லாதவர்களுக்கு வந்து பொருந்தாமல் இருந்துச்சு. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, 15 மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடைய கல்வி அறிவு இல்லாதவர்களிடையே கல்வி அறிவை மேம்படுத்துவதில் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு ஆதரவு அளிப்பதை இது நோக்கமாக கொண்டுள்ளது. இதனுடைய கவரேஜ் வந்து பார்த்தோன்னா 2022 டு 23லேருந்து 2026 டு 27 வரையிலான அமலாக்க காலத்தில் நாடு முழுவதும் 5 கோடி எழுத்தறிவு இல்லாதவர்களை உள்ளடக்கும். இதனுடைய நிதி அப்படின்னு பார்க்குறப்ப மத்திய பங்கு 700 கோடியும் மாநில பங்கு 337.90 கோடி உட்பட மொத்தமாக 1037.90 கோடி நிதி ஒதுக்கீட்டில் இந்த திட்டம் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. திட்டத்தில் 5 கூறுகள் இருக்குது. அது என்னென்னா, அடிப்படை எழுத்தறிவு மற்றும் எண்ணியல், சிக்கலான வாழ்க்கை திறன்கள், தொழில்திறன் மேம்பாடு, அடிப்படை கல்வி, தொடர்கல்வி. NILPயோடைய முக்கிய அம்சங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, பள்ளி மாணவர்கள், உயர்கல்வி நிறுவனங்களின் முன் சேவை மாணவர்கள், பள்ளி ஆசிரியர்கள், அங்கன்வாடி மற்றும் ஆஷா பணியாளர்களின் ஈடுபாடு. இத்திட்டத்தை செயல்படுத்த பள்ளி யூனிட்டாக இருக்க வேண்டும். ஆன்லைன் கற்பித்தல், கற்றல் மற்றும் மதிப்பீட்டு அமைப்பு, OTLAS சொல்லுவோம். இது மூலமாக ஐசிடியை பயன்படுத்துதல் மற்றும் திட்டத்தை ஆன்லைனில் செயல்படுத்துதல். செயல்படுத்துதல் அப்படின்னு பார்க்குறப்ப ஆன்லைன் முறையில் தன்னார்வ தொண்டு மூலம் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும். தன்னார்வலர்களின் பயிற்சி நோக்கு நிலை, பட்டறைகள், நேருக்கு நேர்முறை மூலம் ஏற்பாடு செய்யப்படலாம். அனைத்து பொருள் மற்றும் வளங்கள் டிஜிட்டல் முறையில் வழங்கப்பட வேண்டும். திட்டத்தை செயல்படுத்த பள்ளி ஒரு யூனிட்டாக இருக்கும். பயனாளிகள் மற்றும் தன்னார்வ ஆசிரியர்களின் கணக்கெடுப்பு நடத்த பள்ளிகள் பயன்படுத்தப்படும். இந்த திட்டத்துக்கான தேவை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 15 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடைய நாட்டில் எழுத்தறிவு இல்லாதவர்களின் முழுமையான எண்ணிக்கை 25.76 கோடி. ஆண்கள் அதில் 9.08 கோடி, பெண்கள் 16.68 கோடி. மேலும் 2009 டு 10 முதல் 2017 டு 18 வரை செயல்படுத்தப்பட்ட சாஷர் பாரத் திட்டத்தின் கீழ் 7.64 கோடி பேர் கல்வியறிவு பெற்றவர்கள் என்று சான்றளிக்கப்பட்டவர்களின் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு, இந்தியாவில் தற்போது சுமார் 18.12 கோடி பெரியவர்கள் இன்னும் கல்வி அறிவு இல்லாதவர்களாக இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. ஸோ ஓவராலாக இந்த NILP scheme வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து ஓரளவுக்காவது படிக்க எழுத தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத நோக்கமாக கொண்டு வந்திருக்குன்னு சொல்லலாம். நன்றி.